வாங்க, இன்றைக்கி நம்ம சூப்பராக ரொம்பவே ஆரோக்கியமாக ரொம்பவே வித்தியாசமான இட்லி பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம நார்மலாக இட்லி பொடி பண்ணுறத விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் இதில் ஆட் பண்ணுற இன்க்ரீடியன்ஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பாருங்கள் என்னென்ன பண்ணுறோன்ட்டு. முதல்ல ஒரு நல்ல பேன் எடுத்துகிட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு அதுலேயே நல்லா உளுந்தை வறுத்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு உளுந்து ரொம்பவே நல்லதுங்க. நம்ம எலும்புகளுக்கு நல்ல ஸ்ட்ரென்த் கொடுக்கறதுக்கு அந்த உளுந்து ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ உளுந்து நான் ரெண்டு கப் எடுத்திருக்கேன்னா அதில் பாதி ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா கடலைப்பருப்பை வறுப்படுற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அந்த கடலைப்பருப்பு வறுப்படும் போது கூடவே மிளகு சேர்த்துக்கோங்க. நான் சொன்னேன் இல்லையா, நம்மளோட இன்க்ரீடியன்ட்ஸ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அண்ட் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்னு. அதனால் இந்த மிளகு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மிளகோட பஞ்ச் அண்ட் அதோட டேஸ்ட் உங்களுக்கு ஒத்துக்காது, பிடிக்கலைன்னா அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், கூடவே ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் டேஸ்ட் பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போது கடலைப்பருப்பும் மிளகும் நல்லாவே வறுப்பட்டுடுச்சு. அதையும் மாற்றி எடுத்துக்கலாம். நான் எதுக்கு இதை திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, உங்களுக்கு மிளகு வந்து இனி ஏதாவது ஒரு வயிறு உபாதை இந்த சின்ன குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க பொடி விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளாம் என்ன தான் சட்னி வச்சாலும் சாம்பார் வச்சாலும் பொடி எடுத்துக்கிற ஆள், அதனால் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், கூடவே பொட்டுக்கடலை, அதாவது எங்கள் ஊர் சைடில் பொரிக்கடலைன்னு சொல்லுவோம், அதையும் நீங்கள் நல்லா வறுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம காரத்துக்கு தேவையான, நம்ம இட்லி பொடி காரத்துக்கு தேவையான, நீங்கள் நல்லா காரமாக சாப்பிடுவீங்கன்னா கூட கொஞ்சம் வத்தல், உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாம். நான் இங்கே பதினஞ்சு வத்தல் சேர்த்துருக்கேன். இது காரம் கரெக்டாக தான் இருந்தது, ரொம்ப காரமாகவும் இல்லை, ரொம்ப இதாகவும் இல்லை. நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். அண்ட் அடிஷ்னலாக ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். பொதுவாகவே இந்த மாதிரி மிளகாய் வற்றல் வறுக்கும்போது கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நெடி ரொம்ப பரவாது, உங்களுக்கு மைல்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போது வத்தல் நல்லா வறுபட்டுடுச்சு, அதையும் நம்ம பேனுக்கு மாற்றிடலாம். நான் எதுக்கு இதை திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, நான் சொல்கிற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்டும் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறதுக்காக தான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ கூடவே பூண்டு சேர்த்துக்கலாம். பொதுவாக நம்ம பூண்டு வந்து எள்ளு பொடி பண்ணும்போது நம்ம ப சேர்த்துப்போம். ஆனால் நான் இங்கே வந்து இந்த பொடிக்கு சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த பூ பூண்டு ப்ளஸ் கொஞ்சமாக சீரகம். சீரகம் யாரும் சேர்க்க மாட்டீங்க இல்லையா, ஆனால் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்ததுக்கப்புறம் அந்த சீரகத்தோட டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். அண்ட் சாப்பிடும்போது ஒவ்வொரு இதுலேயுமே தெரியும், கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்துருந்தாலும் அதோட டேஸ்ட் அண்ட் ஸ்மெல் ரொம்பவே நல்லாவே தெரியும். சீரகம் சேர்த்துக்கோங்க, அது ரொம் வயிற்றுக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சி. வயிற்றில் உள்ள ப்ராப்ளம்ஸ்க்கு மேக்ஸிமம் நம்ம டக்குன்னு எடுக்கிற ஒரு பொருள்னால் அது சீரகம்தான். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது ஆக்சுவலாக கருவேப்பிலை பொடினும் சொல்லலாம், நீங்கள் உளுந் இட்லி பொடினும் சொல்லலாம்.
நான் வந்து இதில் கருவேப்பிலை எப்போவுமே ஆட் பண்ணிப்பேன். ஏன்னா கருவேப்பிலை வந்து நம்ம தலைமுடிக்கு ரொம்பவே நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சிக்கும் நல்லது, நம்ம ஸ்கின்னுக்குமே ரொம்ப நல்லது. ஸோ கருவேப்பிலை நல்லா வறுபடுற அளவு இந்த கையில் நான் எடுத்து பார்த்தேன் இல்லையா, ஃபஸ்ட் எடுக்கும்போது அது அப்படியே நொறுங்கலை. அப்புறம் திருப்பி கொஞ்ச நேரம் நல்லா திரும்ப வறுப்பு வறுத்ததுக்கப்புறமா நல்லா நொறுங்கினதுக்கப்புறமா அதை வறுத்து எடுத்துக்கிறேன். நொறுங்குற அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கணும். அப்போ நல்லா பொடி நல்லா நம்மளுக்கு பவுட்ரு ஆகிட்டு வரும். இல்லைன்னா ஒரு மாதிரி வித்தியாசமாக நர நரன்னு இருக்கும். ஸோ நல்லா பவுட்ரு ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வறுத்து எடுத்துக்கிட்டோம். கூடவே நான் இந்த இதுக்கு தேவையான கல் உப்பு எடுத்திருக்கேன். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு, தேவையான அளவுக்கு காயல் பொடி காயப்பொடி எடுத்திருக்கேன். ஏன்னா காயப்பொடி ஆட் பண்ணுறதுனால நான் சொ ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், காயப்பொடி மிளகு எல்லாமே நம்ம கேஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்கிற உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது தோசை கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சும்மாலாம் சொல்லலை, கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல மொறு மொறு தோசை கூட வச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.